வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாடு முழுக்க ஒரு பரபரப்பா இருக்கு. இந்தியா முழுக்க வந்து பிளாஸ்டிக் அரிசி இருக்கு, பிளாஸ்டிக் முட்டை வந்துருச்சு, அது இந்த ஊர்ல விக்குது, அந்த ஊர்ல விக்குது. அப்புறம் அது இல்லாம ஒருபடி மேல போயிட்டு இந்த பிளாஸ்டிக் அரிசியை எப்படி கண்டுபிடிக்கலாம், சாதாரண அரிசியில இருந்து பிளாஸ்டிக் அரிசியை எப்படி நாம இனம் கண்டுபிடிப்பது அப்படின்றதுக்கான டிப்ஸோட எல்லாம் நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் தாண்டி நேற்று செய்தித்தாளில் பார்த்தேன், திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு தேட்டர்ல, திருவள்ளூர்ல ஒரு தேட்டர்ல பிளாஸ்டிக் முட்டை வித்ததாகவும் அந்த முட்டையினால பப்ஸ் செஞ்சு கொடுத்ததாகவும், அதனால அந்த தேட்டர்ல பப்ஸ் சாப்பிட்ட ரெண்டு பேரு பப்ஸ் சாப்பிட்டு லூஸ் மோஷன் ஆகி ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் ஆயிட்டாங்க அப்படிங்கறதாகவும் தகவல் பார்த்தேன். இது நிறைய இங்க விக்குது அங்க விக்குதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த பிளாஸ்டிக் அரிசியை யார் உற்பத்தி பண்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது சைனாக்காரன் உற்பத்தி பண்றான். பாருங்க, பிளாஸ்டிக் அரிசி உற்பத்தி ஆயிட்டு இருக்கிற இடத்த பாருங்க, பிளாஸ்டிக் எப்படிதான் உற்பத்தி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரானுல்ஸை காட்டுறாங்க. அது ஆக்சுவலி பாலிமர் கிரானுல்ஸ். இப்போ ஒரு பிளாஸ்டிக் ரா மெட்டீரியல் அப்படிங்கிறத 120 ரூபா ஒரு கிலோ விற்கிது. அப்ப 120 ரூபா ரா மெட்டீரியல் போட்டு 30 ரூபா 25 ரூபாய்க்கு அரிசியை விற்க முடியுமா அப்படிங்கிற சாதாரண அறிவுள்ளவர்கள் கூட இதை இனம் கண்டுபிடித்து விட முடியும். இது விஷயம். அதை தாண்டி இது ஏன் இப்படி இருக்குது, ஏன் பிளாஸ்டிக் முட்டை சைனால வந்து வந்துச்சு, பிளாஸ்டிக் அரிசி சைனாவில இருந்து வந்துச்சுன்னா இதற்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்கு. இதெல்லாம் யாரும் தெரியாமலாம் பண்ணல. இந்த திட்டமிடலுக்கு பின்னால இந்த உளவுத்துறை, இதுக்கு பின்னாடி உளவுத்துறை இருக்கு. இது இந்திய உளவுத்துறை அப்படிங்கறத தாண்டி உலக அளவுல அமெரிக்க உளவுத்துறை இதற்கு பின்னால இயங்கி கொண்டிருக்கிறது. என்ன சார், உங்க பிளாஸ்டிக் அரிசி விற்கிறதுக்கும் பிளாஸ்டிக் முட்டை விற்கிறதுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்க உளவுத்துறை மட்டும் இல்ல, இங்க இருக்கிற நம்ம ஊர் ஆட்களும் நல்லா விளையாடுறாங்க. ஏன் விளையாடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய காவேரி படுகை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, கோதாவரி படுகை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்ப இந்த ரெண்டு படுகை தான் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரிசி உற்பத்தியில முன்னிலை வகிக்கிறது. அதை தாண்டி போனீங்கன்னா பஞ்சாப்காரங்க கொஞ்சம் அரிசி உற்பத்தி பண்றாங்க, வெஸ்ட் பெங்கால்காரங்க கொஞ்சம் அரிசியை உற்பத்தி பண்றாங்க. இதுல இப்ப என்ன புதுசா இப்ப நம்ம ஆட்கள்லாம் கிளம்பிட்டாங்கன்னா, ஏதோ வித்தாங்க, காத்தை வித்தாங்க, அலைக்கற்றியை வித்தாங்க, எல்லாத்தையும் வித்து முடிச்சுட்டு கடைசியில இப்ப பூமிக்கு உள்ளதை எல்லாத்தையும் வித்து முடிச்சுடுறது. எதான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, பூமிக்கு உள்ள ஒன்னையும் வைக்கிறது இல்லையா அப்படின்ற அளவுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்ப அந்த நிலையில தஞ்சை படுகையில இருக்கக்கூடிய மீத்தேன், ஈத்தேன், பீத்தேன், பீத்தேன் அப்படின்னு நிறைய தேன் இருக்கு. அந்த தேனெல்லாம் அழிக்கணும்னா முதல்ல வந்து அந்த தேனை அழிக்கிறதுக்கு முன்னாடி ஈத்தேன் மீத்தேன் தான் சொல்றேன், முதல்ல கூண்டை கலைக்கணும். கூண்டை கலைச்சாதான் தேன் எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த மீத்தேன், பீத்தேன், ஈத்தேன் எல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை கலைச்சு ஓட வைக்கணும். அப்ப அதை ஓட வச்சிருவாங்க. ஏன்னா காவேரியில தண்ணி இல்ல, எவ்வளவு நாளைக்கு தாக்கு பிடிக்கும்? தஞ்சாவூர் விவசாயிகள், கடலூர் விவசாயிகள், கடலூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், அத்தனை மாவட்ட விவசாயிகளும் ஓட வேண்டியதான். ஊரை விட்டு ஓடிட வேண்டியது, காலி பண்ணிட்டு ஓடிட வேண்டியதான். அதுவும் நீங்க அந்த எண்ணெய் படுகைகள் அப்படிங்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா, யாராவது முகநூல் நண்பர்கள் நல்லா குறும்படம் எடுக்கக்கூடியவர்களா இருந்தாங்கன்னா இப்ப அடுத்து ஒரு 2 மாசம் கழிச்சு இந்த எண்ணெய் படுகை எங்கெல்லாம் எடுக்கிறாங்கன்னு ஒரு சின்ன ஷார்ட் ஸ்டோரி ஒன்னு எடுங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய என்னென்ன விளையுதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் தமிழ்நாட்டிலேயே செழிப்பான இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா இவங்க லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிற எல்லா ஊரையும் நீங்க சேர்த்துக்கலாம். காட்டுமன்னார்குடியா இருந்தாலும் சரி, புவனகிரியா இருந்தாலும் சரி, கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பண்ருட்டி வட்டத்துல சில பகுதிகள், கட்டியங்குப்பம், இப்படி நிறைய ஊரு. அதுல அப்புறம் ஊர் பேர் தெரியாத ஊரெல்லாம் நிறைய லிஸ்ட்ல வருது. இந்த ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு செழிப்பான ஊர். இதெல்லாம் அழிக்க போறாங்க. நாளைக்கு பாலைவனம் ஆக போகிறது. கோதாவரியை காலி பண்ண போறாங்க. அப்ப ஆந்திராவில இருந்தும் அரிசி வராது, கர்நாடகாவிலையும் காலி பண்ண போறாங்க. அப்ப கர்நாடக பொன்னியும் வரப்போறது இல்ல. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல அரிசி விளையவே இல்லை. யானை கட்டி மாடு கட்டி போரடித்தால் மாலாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை அப்படின்லாம் பாட்டெல்லாம் நம்ம சும்மா பாடிட்டு இருக்க வேண்டியதான். இப்ப மதுரையிலையும் நெல் விளையாது. அப்ப இதெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா நெல்லு தேவை, அரிசி தேவை. அப்ப அரிசி என்ன பண்றது? அரிசி அவனை சாப்பிடாத, ரேஷன் கடையில அரிசியை கட் பண்ணிட்டு கோதுமையை நாம போடு. எவ்வளவு நாளைக்கு போடுவேன்? கொஞ்ச நாளைக்கு போடுவேன். அதுக்கப்புறம் ஏதோ ஆகட்டும், இப்போதைக்கு நாங்க எண்ணெய் எடுத்தாகணும். அப்புறம் அரிசிக்கு என்ன பண்ண? அரிசி இப்போது சைனாவில உற்பத்தி பண்றாங்க. அரிசிய உற்பத்தி என்பதை விட சைனால விளைவிக்கப்படுகிறது. நிறைய அரிசியை விளைவிக்க போறாங்க. அப்ப இந்தியாவில அரிசி மார்க்கெட் டெவலப் ஆக போகுது. அப்ப அரிசி மார்க்கெட் டெவலப் ஆச்சுன்னா சைனாவில இருந்து அரிசி இறக்குமதி ஆயிடக்கூடாது. நாளைக்கு சைனாவில அரிசி இறக்குமதி ஆயிடக்கூடாது. அப்ப என்ன பண்றது? சைனா அரிசி விற்காம பண்ணணும். அப்ப சைனாவை பற்றி ஒரு கெட்ட பேரை உருவாக்கணும். சைனாக்காரன் பிளாஸ்டிக் முட்டை அனுப்பிச்சான், சைனாக்காரன் பிளாஸ்டிக் அரிசி அனுப்பிச்சான் அப்படின்னு இந்த மக்களுக்கு சைனானால வெகுண்டிடுற மாதிரி இருக்கணும், வாமிட் வரணும், வாங்கணும். அப்படிலாம் பண்ணிட்டு அப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, எவனோ இருக்கிறான், கம்போடியா, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், இங்கெல்லாம் அமெரிக்கா கொஞ்சம் ஆதிக்கம் பண்ணி அங்க அரிசியை உற்பத்தி பண்ணி இந்த பக்கம் தள்ளி விட்டு கமிஷன் அடிச்சுக்கலாம். அதற்கு நம்ம ஊர்ல அதானி, அம்பானி, பம்பானி, பும்பானின்னு நிறைய பேர் கம்பெனிகள் இருக்குது. அப்ப இவங்க வந்து இந்த கம்பெனிகள் எண்ணெயும் எடுப்பான், இங்க இருக்கிற நெல் வயல்களை பாலைவனமாவும் ஆக்குவான். அப்புறம் அங்கிற சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் உங்களுக்கு பாலைவன மக்கள் மாதிரி இந்த மக்கள் பரதேசிகளாக குடிக்க தண்ணி இல்லாமல் சாப்பிட உணவு இல்லாமல் ஐயோ எனக்கு சாப்பாடு கொடுங்களேன் அப்படின்னு பிச்சை எடுக்கின்ற போது பிச்சை போடுவதற்காக பிச்சை பொருட்களையும் அவன் இறக்குமதி பண்ணுவான். அப்ப எல்லா விதத்திலையும் லாபம் யாருக்கு? இந்த அந்தானி, அம்பானி, அதானி, மோதானி, கோதானின்ட்டு நிறைய தானிகள்லாம் இருக்கிறாங்க. இந்த தானிகள் எல்லாம் வந்துருவானுங்க. இதெல்லாம் வியாபாரம் பண்றதுக்காக இன்னைக்கு மக்கள்கிட்ட முதல்ல ஒரு வதந்தியை கலப்பணும். என்ன வதந்தி? பிளாஸ்டிக் அரிசி வந்துச்சு, பிளாஸ்டிக் முட்டை வந்துச்சு. கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? திருவள்ளூர்ல என்னன்னா இதுல நம்ம ஊர்ல லோக்கல் அடியாடி குரூப் இருக்கு, லோக்கல் கட்ட பஞ்சாயத்து குரூப் இருக்கு, லோக்கல் கட்ட பஞ்சாயத்து கட்சிகள் இருக்கு. அவன்லாம் கூட ஒன்னா சேர்ந்துக்கிட்டு சும்மா அள்ளி விடு மாப்பிள்ள நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் பப்ஸ் வித்தீங்க, பிளாஸ்டிக் முட்டையில பப்ஸ் போட்டான் அந்த தியேட்டர்ல, அதுல அடிச்சு நொறுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு சரி ஓகே இந்த முட்டை விவகாரத்தை அமுக்கிடுவோம், நீ என்ன கட்டிங்ஸ் கொடுக்குற, ஒரு 4 லட்சம் 5 லட்சம் கொடு, ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை பயமுறுத்துறது. அப்பாவி முட்டை வியாபாரிகளை முட்டையெல்லாம் போட்டு உடைச்சி நான் பிளாஸ்டிக் முட்டை எடுக்க போறாங்கிறது, இது எல்லாமே நம்மளை பயமுறுத்துவதற்காக சைனா பொருட்களை, சைனாவிலிருந்து நாளைக்கு வரப்போகின்ற விவசாய பொருட்களை இந்தியாவில் வரவிடாமல் தடுத்து, அப்ப இந்தியாவிற்கு இந்த அதானி, மோதானி, கோதானி, பாதானி, அம்பானி இந்த குரூப் மூலமா அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் இங்கே கடைவிற்பதற்காக செய்யப்படுகின்ற முதல் கட்ட முயற்சி இது. இதுல உளவுத்துறை, எல்லா நாட்டினுடைய உளவுத்துறையும் வேலை செய்யுது. எங்க சார் இங்க வந்துலாம் வேலை செய்வாங்க? ஆமா, வேலை செஞ்சாதான் இங்க இருக்கிற எண்ணெய் எடுக்கலாம், இங்க பாலைவனமாக்கலாம். எண்ணெய் வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், உயிரை பறக்குது வெள்ளைக்கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அன்னக்கொடி அப்படின்னு எல்லாம் எம்ஜிஆர் பாடுவாரு. இது வரைக்கும் நம்ம உணவுக்காக எந்த நாட்டையும் கையேந்தவில்லை. இன்னும் கேட்டீங்கன்னா உணவு உற்பத்தியில தண்ணீர் அடைந்திருக்கிறோம். இன்னும் கேட்டீங்கன்னா உணவு உற்பத்தியில மிக பெரும் பங்கு, இவ்வளவு பெரிய தேசமாக இருந்தாலும் பட்டினியாக ஒருவரும் வாழவில்லை அப்படிங்கிற நிலைய எவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில இந்த நாட்டினுடைய விவசாயிகள் இவர்களுடைய வயிற்றை பசியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்ப முதல்ல விவசாயிய புடுங்கிட்டு ஓட விட போறாங்க. அவன்லாம் பிச்சை எடுக்க போறான், விவசாயி பிச்சை எடுக்க போறான். அப்ப பிச்சை எடுக்கும் போது உலகத்துல எல்லா இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் பிச்சை எடுக்க போறான். அப்ப பிச்சைய இந்த அந்தானி, அம்பானி, மொம்பானி இந்த குரூப் போட போகுது. அப்ப அந்த குரூப்பை வெளிநாடுல இருந்து இறக்குமதி செய்யணும், சைனால இருந்து வந்துடக்கூடாது. அமெரிக்க சார்பு நிறுவனங்கள் இந்த வேலைகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த என்ன குரூப்பு இது பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் முட்டை இந்த வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அன்புள்ள நண்பர்களே, இதெல்லாம் நான் வெளிப்படுத்துவதனால இதற்கு எனக்கு எந்த விதமான லாபமும் இல்லை. என்றாலும் நாம் போராடி கொண்டிருப்பது இந்த மரபணு மாற்ற குரூப்பு, சர்வதேச குரூப்புக, இந்த எண்ணெய் எடுக்கிற group, methane group, ethane group, bethane group, அத்தனை குரூப்பும் இந்த குரூப்பினுடைய அடியாட்கள் எங்கேயோ இல்ல, நம்மை சுற்றி இருக்கிறாங்க. அவங்க கரை வெட்டி கட்டி இருக்கிறாங்க, நம்ம ஊர்ல இருக்கிறாங்க, நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிறாங்க. இவர்கள் நம்மளை காட்டி கொடுப்பார்கள். நாளைக்கு நடப்பதை பற்றி இவர்களுக்கு கிஞ்சற்றும் அக்கறை இல்லை. என்னவோ நடக்குது, என்னைக்கு நம்ம இருக்கிறோமா, அன்னைக்கு நம்ம பதவி இருக்குதா, அன்னைக்கு நம்முடைய பவுஸ் இருக்குதா, அன்னைக்கு நம்ம எம்எல்ஏவா இருக்கிறோமா, மந்திரியா இருக்கிறோமா, எம்பியா இருக்கிறோமா, அடுத்த தலைமுறை பத்தி நமக்கு கவலையே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அன்பிற்குரிய என் சொந்தங்களை, உங்களை காலில் விழுந்து கேட்கிறேன், காலில் விழுந்து கேட்கிறேன். இந்த நாடு, இந்த தேசம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்றைய வரலாற்று பண்புடைய, வரலாற்று சான்றுடைய உலகத்தை கட்டி ஆய்ந்த இனம். இந்த இனத்தை பிச்சை எடுக்க வச்சிடாதீங்க. தயவுசெய்து உங்களுக்கு தமிழ்நாட்டிற்கு நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், தமிழ்நாட்டிற்கு எந்த உதவியும் வேண்டாம். நாங்க எங்க பழப்ப நாங்க பாத்துக்கிறோம், நாங்க விவசாயம் பண்ணிக்கிறோம், நாங்க பயிர் வச்சுக்கிறோம், நாங்க சாப்பிட்டுக்கிறோம். ஒரு உதவியும் நீங்க பண்ண வேண்டாம். தண்ணியே விடலைனாலும் பரவாயில்ல, எங்களை உயிரா இருக்க விடுங்க. எங்களுடைய அடுத்த தலைமுறை இந்த பூமியில வாழ வேண்டும், இந்த பூமியை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற மன்றாடி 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 இந்த கரவேட்டிகளிடம் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன். தயவு செய்து இந்த மக்களை வாழ விடுங்கள். இந்த வதந்தி பரப்புபவர்கள் இந்த வதந்தியை இத்தோடு விட்டு விடுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த எல்லா குரூப்லையும், வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப், எல்லா குரூப்லையும் பரப்புங்க.
கண்டிப்பாக நம்ம இது ஒரு இரண்டாம் சுதந்திர போர் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிரான போரை நம்ம தொடுக்க வேண்டும். இந்த போருங்கிறது முன்ன மாதிரி கத்தி கம்பு இதெல்லாம் வச்சுட்டு எடுக்க வேண்டியல. ஒவ்வொருவரும் இந்த தகவல்களை தெரிந்து கொண்டால் நம்ம எந்த கொம்பனாலும் ஏமாத்த முடியாது. நம்மள இவ்வளவு படித்த நம்மளையே பிளாஸ்டிக் அரிசி பிளாஸ்டிக் முட்டைன்னு நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறான் வாட்ஸ்அப் குரூப்ல வதந்தி பரப்புறதுக்கு. அதுல வேற பிளாஸ்டிக் அரிசியை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்னு வேற டிப்ஸ் கொடுக்குறாங்க. இந்த கூத்தெல்லாம் நம்ம ஒழிச்சாகணும். மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஆக வேண்டும். நண்பர்களே நண்பர்களே ஒன்று சேருங்கள், நண்பர்களே நண்பர்களே தகவல்களை கொண்டு சேருங்கள் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் பரப்புங்க. நன்றி நன்றி நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.